ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். நான் கிளாஸ் போகிறத இன்றைக்கி என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன கிளாஸ் போயிட்டுருக்கேன் அப்படின்றத சொல்லிடுறேன். நம்ம மிஷின் எடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து முழுசாக கற்றுக்கல. எனக்கு வந்து அரைகுறையாக மிஷின் எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நூல் போடுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். என்னென்னா டெய்லரிங் தான். ஸோ இன்றைக்கி தான் கிளாஸ் போக ஆரம்பிச்சிருக்கேன். மிஷின் எடுத்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வந்து ஆயிடுச்சு. இப்போ தான் நான் கற்றுக்கவே போகிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி பின்னாடி ஒன்று தெரியுது இல்லையா, இதுலேயே கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். இது மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா நமக்கு சுயதொழிலும் ரொம்ப முக்கியம் அப்படின்றனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கைத்தொழிலும் ஒன்று கற்றுக்கணும்னு சொல்லிட்டு டெய்லரிங் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி கட் பண்ணது. ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா. எனக்கு ப்ளவுஸை பற்றி சுத்தமாக தெரியாது, சாரியை பற்றி எனக்கு சுத்தமாகவே தெரியாது. இதுதான் ப்ளவுஸு. இதுதான் இன்றைக்கி நான் கட் பண்ணது, ஃபஸ்ட்டு கட் பண்ணது பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்குலாம் வரல, ஏதோ ஓரளவுக்கு வந்திருக்குது. இன்றைக்கி ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் கட் பண்ணோம். அதையும் காமிக்கிறேன், எத்தனை தடவை நியூஸ் பேப்பரில் கட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்த்துடலாம். இது இங்கே பார்த்தீங்களா, இந்த இது வந்து பாசி ரவுண்ட் ஷேப்பில் வரணுமாம்மா, எனக்கு இந்த ஷேப் வந்து கரெக்டாக வரல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது வந்து கழுத்துக்கு வரும் இல்லையா அது. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி. இதான் நியூஸ் பேப்பர் கட்டிங். ஆனால் இது வந்து எனக்கு நல்லா வரல பார்த்துக்குங்க. இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ரவுண்ட் மாதிரி வளைஞ்சு வரணும்னு சொன்னாங்க, வரலையா. இதுவும் சேம் மிஸ்டேக், இதுவும் அதே மிஸ்டேக் தான். எனக்கு அந்த ரவுண்ட் மட்டும் எனக்கு வளைஞ்சு வரல அப்படின்ற மாதிரி. அப்புறம் இதில் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணியிருக்கேன், தெரியும்னு நினைக்கிறேன். இதில் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் இன்னும் கொஞ்சம் இது நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக இதுவும் இல்லை, ஃபைனல் இதுதான் நினைக்கிறேன். இதுதான் ஃபைனல். இதுதான் கட் பண்ணது கடைசி டைமு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா துணியில் கட் பண்ணியிருந்தேன். துணியிலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் அந்த கொஞ்சம் பிசிறு பிசிறாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு தான் கட் பண்ணியிருக்கேன். யாராவது ஃபுல்லாக நல்லா டெய்லரிங் தெரிஞ்சவங்க இருந்து என்னை பார்த்துட்டு வந்து திட்டாதீங்க. எனக்கு தான் ஃபஸ்ட் டே, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போக போக கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான். அப்புறம் என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்றதையும் காமிக்கிறேன். இது வந்து 2 மீட்டர் உள்ள ஒரு துணி, காட்டன் துணி. அப்புறம் நியூஸ் பேப்பர்.
இப்போ தான் நான் ஸ்கூல் போகிறேன் பார்த்துக்கோங்க. நோட்டு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு. இதில் வந்து நாங்கள் என்னென்ன பண்ணோமோ அதோட டிராயிங் பண்ணுற சிசர், என்னோட கத்திரிக்கோல் தான் இது. மிஷின் எடுக்கும் போதே வாங்கியாச்சு அந்த கத்திரிக்கோல். அண்ணியோட டேப்பை ஆட்டையை போட்டு போயிட்டேன். சின்ன மிஷின் தான் நம்மக்கிட்ட இருக்கிறது, பெரிய மிஷினு. இது பார்த்தீங்கன்னா அந்த பார்பின். எனக்கு இது கூட பேர் தெரியல, ஆனால் நான் மிஷினை வச்சு ஒரு வருஷமாக எவ்வளோ ஓட்டிகிட்டு இருக்கேன்னா பார்த்துக்கோங்க. இன்றைக்கி தான் கற்றுக்கிட்டேன். இது ரெண்டும் அண்ணியோடது, எங்கள் அண்ணிக்கிட்ட இருந்து அட்டை போட்டேன். இது ரெண்டும் நான் வாங்கினது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கர். என் அறிவு மூளைக்கு என்ன பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்க. குப்பை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எப்போயுமே நான் அதை தான் ஃபாலோ பண்ணுவேன். ஒரு சாக்லேட் கவராக இருந்தாலும் கீழே போடுறதுக்கு எனக்கு மனசு வராது. இங்கே பாருங்க, குப்பை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ தான் நான் கொண்டு போன திங்ஸு. இன்றைக்கி இதுதான் நான் கற்றுக்கிட்டது. டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு கற்றுக்கிற இஷ்டம் இருந்தால் கற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரி தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். எல்லாருக்கும் ஒரு பாய்.